ஸ்ரீ திருமால் போற்றி பாமாலை. அறிவினுக் கரிவாம் அரியே போற்றி. செறிகுழாய் கண்ணி திருமால் போற்றி. மாதிரு மகள்சார் மார்பா போற்றி. ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி. உயிரை உடலாய் உற்றாய் போற்றி. உயிர்க்குள் உயிராய் உறைவாய் போற்றி. மஞ்சின் வண்ண மாலே போற்றி. அஞ்சலென் நடியார் கருள்வாய் போற்றி. உலகினை உட்செறி வயிற்றோய் போற்றி. நலமுடன் உலகினை நல்கினாய் போற்றி. ஊனமில் சக்கரம் உடையாய் போற்றி. பானிரச் சங்கார் பண்ணவ போற்றி. எழுவில் தண்டினை ஏந்தினாய் போற்றி. வழுவிலா வாழகொள் மாதவ போற்றி. ஏழுல குந்தொழும் எந்தாய் போற்றி. ஆழ்கடல் அரிதியில் அமர்ந்தாய் போற்றி. ஐயரர் அணையுடை அமலா போற்றி. மையலை எமக்கு மாற்றுக போற்றி. அகமொழி தவறை ஆழ்வாய் போற்றி. இகபரம் இரண்டும் ஈவோய் போற்றி. பொய்யரு கரிய பொருளே போற்றி. மெய்யரு கெளிய மேலோய் போற்றி. ஓம்பில் தாமரை உந்தியோய் பே போற்றி. இப்புவி தோன்ற எண்ணினாய் போற்றி. கரிவீன் தியரை கமித்தாய் போற்றி. பெரிய முதலையை பிளந்தோய் போற்றி. ஆயர் மகளிர் கண்பா போற்றி. மாயம் புரியும் மாயவ போற்றி. அன்பரின் வெண்ணெய் காவலாய் போற்றி. பன்கவு அவர்க்கு பகைவா போற்றி. சரணம் அடைந்தோர் சார்வே போற்றி. அரணம் அவர்க்கிங் காவாய் போற்றி. திருமகள் உரை செவி சேர்ப்பாய் போற்றி. அருளவன் அன்பர் களிப்பாய் போற்றி. நீரினில் மீனாய் நீத்தினாய் போற்றி. பாரினில் ஆமையாய் படிந்தாய் போற்றி. குரணை நிலத்தை கொண்டாய் போற்றி. திறமுடன் வளர்ந்த செம்மால் போற்றி. ஈரடி ஈரில் கிட்டனை போற்றி. ஓரடி மாபலி குதவினை போற்றி. பன்றியாய் பூமி பறித்தாய் போற்றி. கன்னர சிங்க காளாய் போற்றி. வில்லுடை இராமா வீரா போற்றி. வல்லன் பரசு ராமா போற்றி. மழுப்பல ராமன் மாண்பது போற்றி. தொழுமென் கண்ணன் தூயவன் போற்றி. அவனியற் கற்கி ஆளாய் போற்றி. இவன்னி பல்பிறப்பெடுத்தாய் போற்றி. அறிவை காடை அழித்தாய் போற்றி. கரியை வேள்வியில் காய்ந்தாய் கஞ்சனை காலால் கடிந்தோய் போற்றி. வஞ்ச பூதகி வதைத்தாய் போற்றி. ஐவர் அன்பில் ஆழ்ந்தாய் போற்றி. அவரென் உயிரென் றறைந்தோய் போற்றி. ஆண்டாள் மாலையை அணிந்தாய் போற்றி. பாண்டவர் நட்பை பற்றினாய் போற்றி. அழகுரு பார்த்தன் அடுத்தோய் போற்றி. கழறி கீதையை காத்தாய் போற்றி. மலையால் மழையை மறித்தோய் போற்றி. கலைகள் பலவும் கற்றோய் போற்றி. சிலையை பெண்ணாய்ச் செய்தோய் போற்றி. கொலை செய் தாடகை கொன்றோய் போற்றி. அரக்கர் பலரை அழித்தாய் போற்றி. குரங்கு படையினை கொண்டோய் போற்றி. கடலை அடைந்த கடவுள் போற்றி. உடலைச் சபரி கொழித்தாய் போற்றி. துதிப்போர் வினைத்தொடர் தொலைப்போய் போற்றி. கதியென்றடைவோர் களைகண் போற்றி. நினைவை அறியும் நின்மல போற்றி. அனைத்தும் காணும் அறிவா போற்றி. கற்றோர் பரவும் காரண போற்றி. நற்றவர் நோக்கும் நாரண போற்றி. அடியவர் கடியன் ஆனாய் போற்றி. செடியன் தீவினை தீர்ப்பாய் போற்றி. கேடொன்றில்லா தேசவ போற்றி. மாடரு காரண மாதவ போற்றி. மதுகு தனனே மாயா போற்றி.
பதும நாபனே பாவன போற்றி. வாசு தேவனே வாமன போற்றி. திரிவிக்கிரம தேவா போற்றி. அரிகோ விந்தா அச்சுதா போற்றி. தாமோ தானே சதுரா போற்றி. ஆமாரடியரை ஆள்வோய் போற்றி. இருடி கேசா இறைவா போற்றி. இருள்தீர் ஞான ஈசா போற்றி. தன்னருச்சீரி தரனே போற்றி. எண்ணம் புகுந்தே இனிப்போய் போற்றி. எங்கும் இலகும் விண்டுவே போற்றி. பொங்கும் கீர்த்தி பூரண போற்றி. சிந்தனை செய்பவர் செல்வா போற்றி. பந்தம தருக்கும் பரமா போற்றி. முந்தை வினையை முடிப்போய் போற்றி. அந்தமில் இன்பம் அருள்வோய் போற்றி. செந்தமிழ் மூன்றாய் திகழ்வோய் போற்றிம். நந்தமிழ் பரப்பின் நடப்போய் போற்றி. செம்மை சேர்த்திரு வரங்கா போற்றி. மைப்படி வேங்கட மலையோய் போற்றி. கச்சியம் பதிவாழ் கண்ணலே போற்றி. அர்ச்சையா எங்கும் அமைந்தாய் போற்றி. திருவல்லி கேணியில் திகழ்வோய் போற்றி. துருவனு கருளைச் சொரிந்தாய் போற்றி. துயுடல் கொண்டு தோன்றினோய் போற்றி. தோயும் கன்மம் துன்னாய் போற்றி. தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. பெண்ணான் உருவாய் பிறங்குவோய் போற்றி. நல்லன உலகிடை நல்குக போற்றி. தாமரை திருவடி தந்தருள் போற்றி. மாமகள் கொழுந்தின் மலர்த்தாள் போற்றி. ஸ்ரீ ஆதிகேசவ போற்றியே.